ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த எல்லா விதமான நல்ல அமல்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. குறிப்பாக இஷாவினுடைய தொழுகை, தராவீஹினுடைய தொழுகை, பித்ருவாஜினுடைய தொழுகை, இதில் ஓதப்பட்ட அனைத்து வசனங்களுடைய நன்மைகளை ஓதிய செவிமடுத்து கேட்ட நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிரப்பமான நற்கூலியை தந்தருள்வானாக. அன்பானவர்களே, வழமை போல் இன்றும் 1.25 ஜுசுக்கள், 25 பக்கங்கள், 22வது ஜுசு முடிவடைந்து 23வது ஜுசுவில் அரை ஜுசு நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. சூராவினுடைய அடிப்படையில் சபவு என்ற அத்தியாயம், ஃபாத்திர் என்ற அத்தியாயம், கல்புல் குர்ஆன், குர்ஆனுடைய இருதயமான யாசின் சூரா, சாஃபாத் என்ற இந்த 4 சூறாக்கள் ஓதி முடிக்கப்பட்டன. இந்த 4 சூறாக்களில் சபவு என்ற அத்தியாயத்தில் சபவு நகரம் வாழ்ந்தார்கள். அவர்கள் கொடுக்கப்பட்ட நியாமத்துகள், தோட்டங்கள், அவர்கள் அளிக்கப்பட்ட செய்தியும், ஃபாத்திர் என்ற அத்தியாயத்தில் 2 கடல்கள் ஒன்றோடு ஒன்று சந்திக்குகிறது. ஒரு புறம் இனிப்பாகவும் மதுரமாகவும், இன்னொரு புறம் கசப்பாகவும் உப்பாகவும் இருக்கிறது. இந்த இரண்டுக்கும் மத்தியில் நாமே திரையை ஏற்படுத்தியிருக்கிறோம் என்ற அறிவியல் வசனமும், யாசின் சூராவில் சூரியன் சந்திரன் குறித்தும் கொல்லப்பட்ட ஒரு நல்ல மனிதர் குறித்தும், சாஃபாத் என்ற சூறாவில் பல்வேறு நபிமார்கள், நூஹ் நபி அவர்கள், இப்ராஹிம் நபி அவர்கள், மூசா நபி அவர்கள், ஹாரூன் நபி அவர்கள், Yunus Nabi அவர்கள், இப்படி பல்வேறு நபர்களுடைய செய்திகளை அல்லாஹ் சொல்கிறான். இவ்வளவு செய்திகளில் நாம் பார்க்குகிற செய்தி 18வது ரக்காயத்தில் ஓதப்பட்ட வசனம். சாஃபாத் என்ற சூறாவினுடைய முடிவுக்கு முதல் பக்கத்தில் இடம்பெறுகிற வசனம், வஅம்பத்னா அலைஹி ஷஜரத்தம் மின் யக்தீன், நாம் அவருக்கு யக்தீன் என்ற மரத்தை நட்டு வைத்தோம். அல்லாஹ் சொல்லுகிறான், யக்தீன் என்ற ஒரு மரம், அதை நாம் நட்டு வைத்தோம். யக்தீன் என்றால் என்ன?
யாருக்கு அதை நட்டு வைத்தான், எதனால் நட்டு வைத்தான், அதனால் யார் பிரயோஜனம் அடைந்தார்கள், அந்த மனிதர் யார் என்று வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தால் Yunus Nabi அவர்கள். யூனுஸ் நபி அவர்கள் மூசா நபியை போன்று பனு இஸ்ரவேலர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டாங்க. பனு இஸ்ரவேலுடைய கூட்டத்தை முலைப் என்ற ஒரு மன்னன் சிறப்பிடிச்சிட்டு போயிருவான். மூசா நபியை போன்று யூனுஸ் நபியும் அந்த பனு இஸ்ரவேலர்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு எதிரிகளுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். நபிமார்களில் அதிகம் தொழக்கூடிய நபி யூனுஸ் நபி. கிதாபுகளில் எழுதுகிறார்கள், சலாசுமிஅத் ரக்அத்தின் கபல தஆமி, உணவை சாப்பிடுவதற்கு முன்னால் 300 ரக்காத்து தொழுவாங்க. ஒவ்வொரு தடவை சாப்பிடுறதுக்கு முன்னாடியும் 300 ரக்காத்து தொழுதுட்டு தான் சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு நாள் இரவு தூக்கத்திற்கு முன்னால் சலாசுமிஅத் ரக்அத்தன் 300 ரக்காத்து தொழுவாங்க. இப்படி அதிகமாக இபாதத்துகளை செய்த நபி யூனுஸ் நபி. நாயகமே சொன்னார்கள், என்னை விட சிறந்தவர் யூனுஸ். தொழுகை விஷயத்தில் அந்தஸ்தில் சிறந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகை விஷயத்தில் அதிகமான ஈடுபாட்டை கொண்டவர்கள் யூனுஸ் நபி. அதே போன்று சில பேருக்கு மட்டும்தான் தாயோடு சேர்த்து பிள்ளையை சொல்லுவார்கள். ஈசபுனு மரியம், மரியமுடைய பெண்ணான மரியமுடைய மகன் ஈசா. அது போன்றுதான் நபிமார்களில் யூனுஸ் இப்னு மத்தா, மத்தா என்ற பெண்ணினுடைய மகன் தான் யூனுஸ். தந்தையை சொல்ல மாட்டார்கள், தாயை கண்ணியப்படுத்தி தாயை சேர்த்து சொல்லப்படுகிற ஒரு நபி யூனுஸ் நபி அவர்கள். 40 வயதில் இவர்கள் நபியானார்கள் என்று குறிப்புகள் உண்டு. இப்ப அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா போய் மக்களை காப்பாத்துங்க, எடுத்து சொல்லுங்க, ஏகத்துவத்தை எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லி ஈராக்கில் இருக்கிற தஜ்லா என்ற நதிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த நைனுவா என்ற கூட்டத்திற்கு இவங்களை அனுப்புறான். கடல் கடந்து யூனுஸ் நபி அவர்கள் ஏகத்துவத்தை சொல்றாங்க. வழமை போல் அவங்க ஏத்துக்கல, ஊரை விட்டு வெளியே வந்துருவாங்க. திரும்பவும் போவாங்க, எடுத்து சொன்னாங்க. கல்லால் அடிக்கப்பட்டார்கள், நோவினை செய்யப்பட்டார்கள். இரண்டே இரண்டு பேர் தான் முஸ்லீம் ஆனார்கள் என்ற குறிப்புகள் உண்டு. அப்ப யூனுஸ் நபி துவா செய்யறாங்க. இன்றளவும் அங்கு ஒரு மலை குன்று இருக்கு இவங்க பேர்ல.
இவங்க பேர்ல ஒரு பள்ளிவாசல் கூட இருக்கு. அப்ப Yunus Nabi இவங்க, யா அல்லாஹ் எவ்வளவோ சொன்னேன், இவங்க கேட்கல, யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ற மாதிரி தெரியல, நோவினை படுத்துறாங்க, ஊரை விட்டு துரத்துறாங்க, கல்லால் அடிக்கிறாங்க, ரப்பே இவங்களுக்கு நோவினை கொடு, அதாபை இறக்குன்னு சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னான், 40வது நாள் வேதனை இறங்கும், வானத்திலிருந்து நெருப்பு பொழியும், இந்த சமுதாயத்தை நாம் அழிப்போம் அப்படின்னா. அதேதான் மக்கள்கிட்டையும் சொன்னாங்க, 40 நாள் டைம், 40ஆம் நாள் சோழி முடிச்சிடும், அதுக்குள்ள நீங்க ஈமான் கொன்றுங்க. 39 நாள் வரையும் எதிர்பார்த்தார்கள், எதுவுமே வரல. சொல்லிட்டு Yunus Nabi மலைக்கு போயிருவாங்க. 40வது நாள் லேசா காத்தடிக்கும், இளமையான காத்து, நல்ல இனிமையான சுகமான காத்து. அப்போ வெஸ்னம் உஷ்ணம் கொஞ்சம் கூடிக்கிட்டே வரும். அப்புறம் மேகம் வந்து சிவப்பா வந்து நிற்கும். குர்ஆனை நீங்கள் எடுத்து பாருங்கள், அல்லாஹ் வேதனை செய்ய வேண்டிய சமுதாயத்தில் தப்பித்த சமுதாயம் இவங்க மட்டும்தான். ஆதையும் சமூதையும் லூத்தையும் ஷுஐபு கூட்டத்தையும் அல்லாஹ் அழிச்சுட்டான். இந்த சமுதாயம் மட்டும்தான் வேதனை வருகிற போது தப்பித்தவர்கள். கிதாபுகளில் எழுதுகிறார்கள், முல்ஐப் என்ற மன்னன் எல்லாரையும் கூப்பிட்டு வந்தான். வகுல்லு ஃபர்கின் பஹீமத்தின், ஒவ்வொரு கால்நடைகளையும் தாய் தனியா, குட்டி தனியா, ஆண் தனியா, பெண் தனியா, ஒரு ஊரே வந்து லட்சோப லட்சம் நபர்கள் எல்லோரும் வந்து சுஜூது செய்தார்கள். அப்படியே மண்டியில விழுந்துட்டாங்க. மண்டியிட்டு தரையில் அல்லாஹுக்கு சுஜூது செய்து விட்டார்கள். யா அல்லாஹ், உன்னை ஏற்றுக்கொள்கிறோம், யூனுஸை நபியாக ஏற்றுக்கொள்கிறோம், இந்த வேதனையை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக. சக்கராத்தில் தப்பித்த ஒரே சமுதாயம் இந்த சமுதாயம். இந்த செய்தி யூனுஸ் நபிக்கு தெரியாது. சமுதாயம் அழிஞ்சிருச்சுன்னு நினைப்பாங்க. நினைச்சிட்டு இதுக்கப்புறம் உள்ள போலாமான்னு யோசிக்கும் போது ஒருத்தர்கிட்ட கேட்பாங்க, வழிபோக்கர்கிட்ட, மக்கள் எப்படி இருக்கிறாங்க? அவங்க மௌத்தாகல, உயிரோட தான் இருக்கிறாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க. அப்ப என்னுடைய சொல் பொய்யாயிருமே அப்படின்னு நினைச்சு உண்மை தெரியாமல் அல்லாஹ் மீது கோவப்பட்டு போவாங்க. கோவப்பட்டு தன் மனைவி தன்னுடைய 2 பிள்ளைகளை கூப்பிட்டுக்கிட்டு அந்த தஜ்லா அப்படின்ற நதியை கடக்கணும், எந்த படகும் இல்லை. உடனே தன்னுடைய மூத்த மகனை முதுகுல சுமந்துக்கிட்டு கடந்து போய் அக்கறையில விட்டுட்டு வருவாங்க.
விட்டுட்டு இங்க வந்த உடனே மூத்த மகனை ஒரு ஓநாய் கவ்விட்டு போயிரும். இளைய மகனை தூக்கி முதுகுல வச்சுக்கிட்டு நதியில கிடப்பாங்க. நீந்தும் போது அலை அதிகமாகி இரண்டாவது மகன் மிஸ் ஆகி தண்ணியிலே போயிடுவார். திரும்பி வர்றதுக்குள்ள தன்னுடைய மனைவியை வேற ஒரு அரசன் தூக்கிட்டு போயிடுவான். கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளான Yunus Nabi அவர்கள் நடந்து கொண்டே செல்வார்கள். கடல் வரும், ஒரு கப்பல் வரும், அந்த கப்பலில் ஏறுவார்கள். அலை அதிகமாக அடிக்கும். அங்கு கூட்டத்தில் இருந்தவர்கள் சொன்னார்கள், யார் அல்லாஹ்விற்கு மாறு செய்தாரோ அவர் இந்த கப்பலை விட்டு இறங்கட்டும், இல்லை என்றால் அலையால் நாம் அனைவரும் இறந்து விடுவோம் என்று சொன்னபோது Yunus Nabi தானாக முன் வந்து குதித்தார்கள். திமிங்கலம் அவர்களை முழுங்கியது. அன்பானவர்களே, திமிங்கலம் முழுங்கி கிதாபுகளில் 7 ஆண்டுகள் இருந்தார்கள், 7 மாதங்கள் இருந்தார்கள், இல்லை இல்லை 40 நாட்கள் இருந்தார்கள், 40 நாள் இருந்தாங்க. அல்லாஹ் சொன்னான், மீனே அவரை உண்டு விடாதே, உணவா அவரை ஆக்கிறாதே, ஒரு பாதுகாத்துக்கொள். 40 நாட்களில் அந்த திமிங்கிலம் 7 கடலையும் சுத்தி காண்பித்தது. இந்த உலகத்தில் கடல் பிரம்மாண்டம், அந்த கடல் பிரம்மாண்டத்தினுடைய எல்லா உயிரினங்களையும் பார்த்த ஒரே நபி Yunus Nabi அவர்கள். அல்லாஹ் மீனை கண்ணாடியாக ஆக்கி கொடுத்தான், உணவை அல்லாஹ் கொடுத்தான். இருளுக்குள் அவர்கள் இருந்தார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. 40 நாட்களுக்கு பின்னால் அந்த 40 நாளும் அவர்கள் சொன்ன தஸ்பீ, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், நீயே பரிசுத்தமானவன், நான் அநியாயக்காரனாக ஆகிவிட்டேன் என்று பணிவோடு தன்னை தாழ்த்தி அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். 40 நாளைக்கு பின்னால் அல்லாஹ் சொன்னான், மீனே அவரை துப்பி விடு. அதுல இருந்தா மீன் எதை உள்ள முழுங்கினாலும் கடைசியில் துப்பிடும். நூஹ் நபி அவர்கள், Yunus Nabi அவர்கள் கடலில் துப்பப்பட்டார்கள். 40 நாள் இருட்டுல குளிருக்குள்ள இருந்ததுனால உடம்புல ஒத்த முடி இருக்காது, ஆடை இல்லாமல் வீசப்படுவார்கள். உடம்பெல்லாம் ஒரு கொப்பளம் மாதிரி, உடம்பெல்லாம் தொட்டால் அப்படியே உள்ள பிஞ்சுக்கிட்டு வந்துரும். அந்த மாதிரி சத குளிருக்குள் இருட்டுக்குள் இருந்ததால் உடம்பு ஒத்துழைக்காது. அப்பதான் அல்லாஹ் சொல்லுவான், வஅம்பத்தனா அலைஹி ஷஜரத்தன் மின் யக்தீன். நாம் யக்தீன் என்ற மரத்தை அவருக்கு முளைக்கச் செய்தோம். யக்தீன் என்றால் என்ன மரம்? அன்பானவர்களே, அது மரம் அல்ல.
அது ஒரு கொடி. அல்லாஹ் யூனுஸ் நபிக்காக வேண்டி அதை முளைக்கச் செய்தான். அந்த கொடியை ஏன் அல்லாஹ் மரம் என்று சொல்லுகிறான்? ஒரு மரம் எப்படி நிழல் கொடுக்குமோ அதுபோன்று யூனுஸ் நபியினுடைய உடல் முழுவதும் அது நிழல் கொடுத்தது. அந்த கொடிதான் சொரக்கா கொடி. யூனுஸ் நபிக்காக பாலைவனத்தில் அல்லாஹ் முளைவித்தான். அந்த சுரக்காய் கொடி யூனுஸ் நபியை பாதுகாத்தது. ஒரு நாள் அது வெயிலில் கருகியது. Yunus Nabi அவர்கள் அழுதார்கள். கருகிருச்சு, உடம்பெல்லாம் சுடுதே அப்படின்னு கேட்டப்ப அல்லாஹ் சொன்னான், யூனுஸே, நான் மனிதர்களை படைத்தேன். ஒரு செடியை கருகியதற்கு நீ அழுகிறாய். அதை நீ நட்டவும் இல்லை, அதை தண்ணீர் ஊட்டவும் இல்லை, அதற்கு தேவை நீ செய்து கொடுக்கவும் இல்லை. நாம் தான் அதை முளைக்கச் செய்தோம், நாம் தான் அதை கருகவும் செய்தோம். அது அழிந்து விட்டதால் நீ அழுகிறாய். மனிதனை நான் படைத்தேன், அவன் தவறு செய்கிற போது நீ அழிக்க சொன்னாய், நான் அழிக்க போனேன், அவன் என்கிட்ட தௌபா செஞ்சுட்டான், எனக்கு சுஜூத் செய்து விட்டான், அதனால் நான் மன்னித்து விட்டேன். ஒரு செடி கருகுனதுக்கு நீ வருத்தப்படுகிறாய். லட்சோ லட்ச மக்கள் அழிவதை நான் எப்படி விரும்புவேன் யூனுஸ் என்று சொன்னபோதுதான் Yunus Nabi அவர்கள் அந்த மக்கள் தௌபா செய்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பை வழங்கி விட்டான் என்பதை அறிந்து கொண்டார்கள். இன்னொரு ரிவாயத்தில் Yunus Nabi அவர்களுக்கு குடிப்பதற்கு ஒரு மான் வரும். அந்த மான் வந்து அவர்களுக்கு பாலை கொடுத்தது. அதை ஒவ்வொரு நாளும் அவர்கள் குடித்தார்கள். உடம்பு தெம்பு பெற்றார்கள், முடி வளர்ந்தது, ஆரோக்கியமானார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் வரலாறில் சொல்லித் தருகிறான். இதற்கு பின்னால் மனைவி என்ன ஆனாங்க, பிள்ளை என்ன ஆச்சு, கண்டுபிடிச்சிட்டாங்களா, காப்பாத்திட்டாங்களா என்ற பல்வேறு செய்திகள் உண்டு. நேரத்தின் அருமை கருதி இதோடு முடித்துக் கொள்கிறோம். அன்பானவர்களே, அல்லாஹ் ஒருவரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அல்லாஹ் காப்பாற்றுவான். எல்லா சூழ்நிலைகளிலும் பணிவை வெளிப்படுத்தி அல்லாஹ்வை புகழ்ந்து வெற்றி பெறுகிற நன் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தருவானாக. மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்து மரணிக்கிற நன்னசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. வாகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.